இன்னொரு ஒரு ஆதாரத்தை காட்டுவார்கள். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூட நல்ல பிதத் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. யார் பயன்படுத்தி இருக்கிறாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூட நல்ல பிதத் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. நிஅமத் ஹாதிஹில் பிதஅத்து, இது வந்து ஒரு நல்ல பிதஅத் ஆகும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பவத்திற்காக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன செய்தி ரொம்ப பிரபலமாக எடுத்து வைக்கப்படுகிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? உண்மையிலேயே எந்த விஷயத்தை செஞ்சு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நல்ல பிதஅத்னு சொன்னாங்க? இது டிஷ்யூ பேப்பர் இருக்கா பாருங்க ஹனீஃபா பாய். எந்த விஷயத்திற்காக வேண்டி நல்ல பிதஅத் அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கறத நம்ம என்ன செய்யணும்? கவனிக்கணும். அந்த சம்பவத்துக்கே நம்ம போயிருவோம். அப்படி என்ன விஷயத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு புதுசா உருவாக்கி இதை ஒரு நல்ல பிதஅத்னு சொல்லி அங்கீகாரம் கொடுக்கறதோட மாத்திரம் இல்லாம அதை சமூகத்திற்கு அர்ப்பணிச்சாங்களே, அது என்ன அப்படின்னா சஹீஹ் புகாரியிலேயே வருகிறது இந்த செய்தி. அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி என்பவர் அறிவிக்கிறார், நான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ரமலானுடைய ஒரு இரவில் பள்ளிவாசலுக்கு நாங்கள் போனோம். அப்போது மக்கள் எல்லாம் அவுசாஉ முத்தஃபர்ரிகூன், பல பிரிவுகளாக பல கூறுகளாக பிரிந்து பிரிந்து தொழுது கொண்டிருந்தார்கள். யுஸல்லி ரஜுலு லி நஃப்ஸிஹி, ஒருவர் தனியாக தொழுது கொண்டிருந்தார். அதாவது இங்க தனியாக தொழுதது அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எக்ஸ்பிளனேஷன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவது ஃபர்தான தொழுகை அல்ல, அந்த தராவீஹ் தொழுகை, ரமதான் மாதத்தில் தொழப்படக்கூடிய இரவு தொழுகை. வயுஸல்லி ரஜுலு ஃபயுஸல்லி பிஸலாத்திஹி ரஹத்து, இன்னும் ஒரு இடத்தில் ஒருவர் தொழ வைத்துக் கொண்டிருப்பார், அவருடைய தொழுகையை பின்பற்றுகிற விதத்தில் ஒரு சின்ன கூட்டம் தொழுது கொண்டிருக்கும். இப்படியே எல்லாரும் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தனித்தனியா தொழுதுகிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு உடனே எல்லாத்தையும் இன்னி அரா லவ் ஜமாஅத்து ஹாஉலாஇ அலா காரிஇன் வாஹிதின், இவர்கள் எல்லாரையும் ஒரே காரியின் கீழ் நம்ம ஒன்று சேர்த்தால் லகான அம்சல், அது நன்றாக இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க. சம்பவம் வரும்போது பார்க்கறாங்க, ஒருத்தர் தனியா தொழுகிறாரு, இன்னொருத்தர் ஒரு சின்ன கூட்டம் அவரை பின்பற்றி தொழுது, இப்படி எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல தொழுதுகிட்டு இருந்த உடனே ஏன் இப்படி இவங்க எல்லாம் தனித்தனியா தொழுகிறாங்க, தொழுகணும்னு பள்ளிக்குள்ள வந்துட்டாங்க, இவங்க எல்லாத்தையும் நம்ம ஜமாத்தா தொழ வைக்கலாமே, ஒரு இமாமை ஏற்படுத்தி ஜமாத்தா தொழ வைக்க சொல்லலாமே அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டு என்ன செய்யறாங்க, ஒரு காரியை ஏற்படுத்துகிறார். சும்மா அஸம, மனதால் நினைத்ததை உடனே ஒரு தீர்மானமாக ஆக்கி ஃபஜமஅஹும் அலா உபை இப்னி கஅபின், மிகப்பெரிய காரியாக இருந்த உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கீழ் அவர்கள் எல்லாரையும் ஒன்று ஒன்று திரட்டுறதுக்கு ஆர்டர் போட்டாங்க. அடுதே போன்று இன்னொரு நாள் வந்து பார்க்கிறார்கள், இன்னொரு இரவில் வன்னாஸ் யுஸல்லூன பிஸலாத்தி காரிஇஹிம், மக்கள் எல்லாரும் அவர்களுடைய அந்த காரிக்கு பின்னால் நின்று என்ன செய்றாங்க, தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போதுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க. அதாவது ரெண்டு சம்பவத்தையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க. முதல் சம்பவம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தொழுகிறாங்க, அவங்க ஆர்டர் போட்ட உடனே எல்லாரும் கட்டுக்கோப்பா ஒரே இமாமுக்கு பின்னாடி நின்று தொழுகிறாங்க. இதை பார்த்த உடனே நிஅமல் பித்அத்து ஹாதிஹி, இது ஒரு சிறப்பான ஒரு பிதஅத் ஆகும், இது ஒரு நல்ல பிதஅத் ஆகும், நல்ல ஒரு வழிமுறையாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதோடு மாத்திரம் இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை சொல்றாங்க, வல்லச்சி யனாமூன அன்ஹா அஃதலு மினல்லச்சி யகுமூன், யாரெல்லாம் இப்போது இங்கே வந்து தொழுது கொண்டிருக்கிறார்களோ அவர்களை விட இப்போது தூங்கி கொண்டிருப்பவர்கள் தான் சிறந்தவங்கங்கிறாங்க. ஏன் ஏன் அப்படி சொன்னாங்க?
தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பொதுவா தொழுகிறவங்களை சிறந்தவங்கன்னு சொல்லுவோமா, தூங்குறவங்களை சிறந்தவங்கன்னு சொல்லுவோமா? சொல்லுங்க. தொழுகிறவங்களை தான் சிறந்தவங்க. ஆனா இங்க அவங்க என்ன சொல்றாங்க? வல்லச்சி யனாமூன அன்ஹா அஃதல் மினல்லச்சி யகூமூன். இப்போது நின்று கொண்டு தொழுது கொண்டிருப்பவர்களை தவிர தூங்கி கொண்டிருக்கிறார்களே அதுதான் சிறந்ததுங்கிறாங்க. கன்ஃபியூஸா இருக்குல்ல? அப்புறம் ஏன் அவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து தொழ வைக்கிறாங்க? ஃபர்ல் ஆயிரக்கூடாது வஹிங்கிறதை அது ரசூல்லா காலத்தோட முடிஞ்சு, ரசூல்லாக்கு அப்புறம் தான் வஹி வராது. சரி, இதுக்கு தான் நமக்கு விளக்க வேணும்னு, இதுக்கு தான் நமக்கு என்ன வேணும்? உலமாக்களுடைய கருத்துக்கள் இது சம்பந்தமா என்ன விளக்கு? அதாவது இவங்க பார்க்கிறது ஃபர்ஸ்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம்னா என்னது? இரவுனுடைய மூன்று பகுதிகள் இல்ல, முதல் பகுதியில இந்த தொழுகை நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு எவ்வளவு ஒரு நல்லெண்ணம் பாருங்க. நம்ம ஊர் மக்களா இருந்தா நமக்கு தெரியும், இப்ப தூங்குற கேஸுக்கு பூரா சகருக்கு தான் எந்திக்கும். அதுல பல கேஸ் சகருக்கு சாப்பிட்டு சுவு கூட போகாம தூங்குற கேஸுங்க நம்ம ஊர்ல. ஆனா அன்றைக்கு இருந்த சஹாபாக்கள், அன்றைக்கு இருந்த அந்த மக்களுடைய ஈமான், இப்போ அவங்க தூங்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? லேட் நைட்ல எந்திரிச்சு என்ன செய்வாங்க? தொழுவாங்க. இப்ப தொழுகையை நம்ம இரவு தொழுகையை வகைப்படுத்தும் போது முந்தைய பகுதியில் தொழுவது சிறந்ததா அல்லது பிந்தைய பகுதியில் தொழுவது சிறந்ததா? அதுக்காக சொன்னாங்க. விளங்குதா உங்களுக்கு? சரி, இப்போ இங்க நமக்கு சப்ஜெக்டுக்கு வருவோம். அப்போ இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடைமுறையில் இல்லாத ஒன்றை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உருவாக்கி ஒரு பிதஅத்தை செய்யறதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கத்தானே செஞ்சாங்க. அப்புறம் ஏன் இதை நம்ம ஒரு மூத ஆதாரமா வச்சுக்கிட்டு, நேரடியான ஆதாரம் வைக்க முடியாது, சரி கொஞ்சம் அப்படி சைடு ஒரு ஆதாரமா வச்சுக்கிட்டு வருஷா வருஷம் நாங்க கொண்டாடிட்டு போனா விட்டுருங்களேன், எங்களை ஏன் போட்டு வருஷா வருஷம் டார்ச்சர் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு சில சகோதரர் நினைக்கலாம். இப்போ எந்த விஷயமாக இருந்தாலும் நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னோம், நாம ஒரு விஷயத்தை என்ன செய்ய முடியாது, இப்படித்தான் புரிஞ்சுக்கிட்டு இப்படித்தான் முடிவெடுக்க முடியாது. இப்போ உதாரணமாக இப்போ நம்ம பார்த்த இந்த சம்பவத்திலேயே அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விளக்கத்தின் பக்கம் நம்முடைய சிந்தனை போகாம வெறுமனே உமர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தையை மட்டும் புடிச்சுக்கிட்டு இப்போது தொழுது கொண்டிருப்பவர்களை விட தூங்கி கொண்டிருப்பவர்கள் தான் சிறந்தவர்கள் அப்படிங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா ஃபத்வா கொடுப்போம். இன்னைக்கு ஒரு பத்து ஃபத்வா வந்திருக்கும் கொஞ்ச நேரத்துல, இப்படிதானே? தொழுகிறத விட தூங்குறதா சிறந்ததுன்னு உமர் ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க, அதனால யாரும் தொழுவாதீங்க, எல்லா பேரும் போய் தூங்குங்க அப்படின்னு கூட என்ன ஆயிடும், ஃபத்வா வந்துரும். அப்போ சகோதரர்களே, இந்த விஷயத்திற்குரிய விளக்கத்தை பார்ப்போம். முதலில் இது எந்த பாடத்தில் வருகிறது? தராவியுடைய பாடத்திலே வருகிறது. இமாம் ஜுஹ்ரி ரஹிமஹுல்லா இதற்குரிய விளக்கத்தை நமக்கு சொல்லும் போது அந்த சம்பவத்தை டீடைலா சொல்றாங்க. ஃபதுஃபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல் அம்ரு அலா தாலிக். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் போதும் அபூபக்கருடைய ஆட்சி காலத்திலும் அதே போன்று உமருடைய ஆட்சி காலத்தின் ஆரம்பத்திலும் இந்த நிலைதான் நீடித்தது. எந்த நிலை? பள்ளியில அவங்க ஜமாத்தா தொழுவா தொழுவாத அந்த மாதிரி ஒரு நிலை வந்துச்சு. ஆனா இங்க நீங்க நல்லா சிந்திக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில், அதாவது இவங்க சொல்றது ரெகுலரா ரமதான்ல உள்ள முப்பது நாளும் அவங்க ஏற்பாடு பண்ணதுல இருந்து கண்டினியூஸா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அது அணையா விளக்கு போல் உலகம் முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிதானே நடக்குது தானே? ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை, ரமதானுடைய அந்த இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழுது காட்டினார்களா இல்லையா?
காட்டினாங்க. அங்கீகாரம் கொடுத்தாங்கன்னு இல்ல, இரவு தொழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன செஞ்சாங்க? ஜமாத்தாக தொழுதார்கள். அது பற்றி ஹதீஸில் எப்படி வருகிறது? அதாவது புகாரி முஸ்லிம்ல வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய ஒரு இரவில் பள்ளிவாசலிலே தொழ வைக்கிறார்கள், தொழுகிறார்கள். அந்த தொழுகையை பற்றி பார்த்த கேள்விப்பட்ட மக்கள் சில பேர் ரசூலுல்லாஹ்வோடு சேர்ந்து தொழுகிறார்கள். அடுத்த நாள் அதே போன்று தொழும்போது கசுர் அன்னாஸ், மக்கள் அதிகமாகி விட்டார்கள். பிறகு மூன்றாவது நான்காவது இரவுகளிலே பார்க்கும்போது கூட்டம் எப்படி இருக்குது? கட்டுப்படுத்த முடியாத கட்டுக்கடங்காத கூட்டம் வருது. நான் இந்த சம்பவத்தை சொல்லும் போதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிறது அப்படியே தலைகீழா நடக்கும்னு சொல்லுவேன். நம்ம ஊர்ல ஃபர்ஸ்ட் நாள் எப்படிங்க இருக்கும்? கடுமையான கூட்டம் இருக்கும். ரசூலுல்லாஹ் காலத்துல ஃபர்ஸ்ட் நாள் எப்படி இருந்துச்சு? கூட்டம் கம்மியா இருந்துச்சு. ரெண்டாவது நாள் நம்ம ஊர்ல கூட்டம் எப்படி இருக்கும்? கூட்டம் கொஞ்சம் கம்மியாகும். ரசூலுல்லாஹ் காலத்துல எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் கூட்டம் கூட்டம் கொஞ்சம் கூடிச்சு. மூணாவது நாள் நாலாவது நாள் எல்லாம் சீனியர் சிட்டிசன்களை தவிர வேற யாரையுமே பார்க்க முடியாது பள்ளிவாசல்ல. வயதான சில பேர் இந்த வெளிநாட்டிலே கொஞ்சம் அப்படி இப்படி தாவா சென்டர்ல ஆர்வமா இருக்கக்கூடிய இப்படி ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் பார்க்கலாம். திரும்ப அந்த போன கூட்டம்லாம் வரணும்னா எப்போ வருவாங்க அவங்க? இருபத்தி ஏழாயிரம் தான் வரும். இதுல ஒரு சில பள்ளிவாசல்களை தவிர எந்த பள்ளிவாசலும் விதிவிலக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தான் நிலைமைகள் இருக்கிறது. இங்கேயும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த நிலைமைகளை பார்க்கலாம். இதே சவுதி அரேபியாவில் இவ்வளவு மார்க்க விழிப்புணர்வு மார்க்க தெளிவு உள்ள இந்த நாடுகளில் நகரங்களிலே கூட நம்ம ஆட்கள் தொழுகைக்கு வரும்போது அந்த முதல் நாள் நைட் எப்படி இருக்கும்? கண்டினியூஸா தொழ வர்றவனுக்கு இடமே கிடைக்காது. அவன் வெளியூர்கார மாதிரி வந்து நிற்பான். திடீர்னு நம்ம டைம் மாத்திருப்பாங்க அப்பப்ப. தெரியாம நம்ம போனோம்னா நமக்கு பயமா இருக்கும், நம்ம ஏதோ தெரியாத ஊருக்கு வந்துட்டோமா அல்லது நமக்கு இந்த பள்ளிவாசலுக்கு சம்பந்தம் இல்லையாங்கிற அளவுக்கு என்ன செய்வாங்க, ஆக்கியூபை பண்ணிடுவாங்க. ரெண்டு மூணு நாள் தான், அதுக்கப்புறம் எல்லா பேரும் சகஜ நிலைக்கு திரும்பிடும். இப்படி எலெக்ஷன் ஓட்டிங் ரிசல்ட் வந்தோடனே ஒரு மூணு நாளைக்கு அப்படி இப்படி பரபரப்பாய் அதுக்கப்புறம் அப்படியே ஒரு சாந்த நிலையில் எல்லாம் வந்துடுற மாதிரி அந்த மூணு நம்போட எல்லாம் அப்படியே சகஜ நிலைக்கு வந்துடும். திரும்ப நீங்க சொன்ன மாதிரி அடுத்த கூட்டம் எப்போ வரும்? இருபத்தி அந்த இருபத்தி ஏழுக்கு வர்ற கோஷ்டியாவது ஒரு மூணு நாள் தொடர்ந்து வந்து புடிச்சிட்டு போயிடலான்னு வர்றாங்களா? அந்த இருபத்தி ஏழு மட்டும்தான். அதுக்கப்புறம் அவங்க நீங்க பார்க்கணும்னா எப்பதான் பார்க்கணும்? பெருநாள் தொழுகைக்கு தான் பார்க்க முடியும். அந்த பெருநாள் அன்னைக்கு ஃபஜருக்கு கொஞ்சம் பேர் எக்ஸ்ட்ரா வருவாங்க புது ட்ரெஸ்ல. ஏன்னா இங்க தான் ஃபஜருக்கும் பெருநாள் தொழுகைக்கு பெரிய டிஃபரெண்ட் இல்லையே, கரெக்டான டைம்ல ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் என்ன செய்வாங்க, மார்க்கெட்டு டைமிங், மார்க்கெட்டு நிலவரம், கறிகள் எல்லாம் எப்போ வித்து முடிக்கும், இது எல்லாத்தையும் அவங்க கணக்கு போட்டு ஈட்டி கீட்டிலாம் வர்றதில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈட்டி சொன்னாங்களா இல்லையா? நம்முடைய சூரியனுக்கு மேல ஒரு ஈட்டி ரெண்டு ஈட்டிலாம் டைம் கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம ஆளுங்க பாக்குறதே இல்லை. மார்க்கெட்டு ஒன்பது மணிக்கு தான் முடியும். அதனால ஒன்பதரை டு ஒன்பதே முக்கா அப்படி சும சுபமுகூர்த்த நல்ல நேரத்துல கல்யாணம் பண்ற மாதிரி நம்ம ஊர்கள்ல சம்பந்தம் இல்லாத நேரம். பெருநாள் தொழுகைகளை பொறுத்த வரைக்கும் சுப்ஹானல்லாஹில் அஸீம், அந்த காலை நேரத்தில் வெயில் உஷ்ணம் முற்றிலுமாக வருவதற்கு முன்பே நிறைவேற்றப்பட வேண்டிய நிலைநாட்டப்பட வேண்டிய ஒரு சுன்னா கூட ஒரு சில அற்ப சொற்ப காரணங்களுக்காக மீறப்பட்டு ஒன்பதே முக்கா ஒன்பதரை பத்து மணிக்கு பெருநாள் தொழுகை நடத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய சூழ்நிலைகள் இருக்கு. சப்ஜெக்டுக்குள்ள வாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே ரமதானுடைய இரவு தொழுகையை ஜமாத்தாக தொழுது ஒரு வழிமுறையை உண்டு பண்ணிட்டாங்க. அதை ஏன் ரசூலுல்லாஹ் நிப்பாட்டினாங்க? அதுக்கு ஒரு வேலிட் ரீசன். என்ன ரீசன்? கத் ரஅய்துல்லதி சனஅதும், நீங்கெல்லாம் அவ்வளவு ஆர்வமாக தொழ வந்ததை நானும் பார்த்தேன். யம்னஉனி மினல் குரூஜி இலைக்கும் இல்லா அன்னி ஹஷீது அன் துஃப்ரத அலைக்கும்.
எனக்கும் தொழுவதற்கு ஆசை தான் உங்களோட, ஆனா இப்படி நான் இந்த தொழுகை இப்படி ஸ்டாப் பண்றதுக்கு உண்டான காரணமே என்ன, உங்கள் மீது அது ஃபர்து என்கிற அடிப்படையில் கடமையாக்கி விட்டால் அதற்கு நான் பயந்து என்ன செய்யறேன், இந்த மூணு நாளோட ஸ்டாப் பண்ணிடுறேன், இந்த நாலு நாளோட ஸ்டாப் பண்றேன்னு ஸ்டாப் பண்ணேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு வஹி வருமா? மார்க்கத்தில் ஏதாவது புதுமை வரப்போகிறதா? அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் இது பற்றி அவர்கள் யாரும் சிந்திக்கவில்லை, அதனால் இது ஸ்டார்ட் ஆகல. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலும் ஆரம்பத்தில் யாரும் சிந்திக்கல, அதனால இது வந்து ஸ்டார்ட் ஆகல. ஆனா அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹுடைய சிந்தனையில் கரெக்டா வருது, இனிமே என்ன ஆக போறதில்ல, வஹியில் புதிதாக எந்த விஷயமும் வரப்போறதில்ல, அல்லாஹ்வின் தூதருடைய மரணத்தோடு வஹி என்ன செய்யப்பட்டுடுச்சு, முழுமை அடைஞ்சிடுச்சு, அதுக்கு மேல அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு புதிய கட்டளை எல்லாம் வரப்போறதில்ல, அதனால நம்ம ஜமாத்தா தொழுதாலும் இது கடமையாகாது அப்படிங்கிற ஒரு தெளிவு அவர்களுக்கு வந்ததற்கு பிறகு அவங்க என்ன செஞ்சாங்க, நிறைவேற்றினாங்க. சரி, இங்க பிதஅத்துங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கிறாங்களே, அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ஷரியத் ரீதியான பிதஅத் என்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தல, அதாவது மொழி ரீதியான பிதஅத் என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. பிதஅத்னா என்ன அர்த்தம்? புதுமைன்னு அர்த்தம். பிதஅத்னா என்னது? புதுமை. அப்ப அங்க ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஏன் அது வரைக்கும் ஒரு இமாம் போட்டு தொழக்கூடிய ஒரு சிச்சுவேஷன், ஒரு சூழ்நிலை இல்ல, எல்லாரும் அவங்கவங்க இஷ்டத்துக்கு தனித்தனியா தொழுதுகிட்டு இருந்தவங்கள அப்படி ஒருங்கிணைத்து ஒரு இமாமுக்கு பின்னால் நின்று தொழக்கூடிய ஒரு புதிய ஒரு விஷயத்தை, ஒரு புதிய ஒரு கான்செப்டை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படிங்கிற அடிப்படையில மொழி அடிப்படையில் சொல்லியிருக்கிறார்களே தவிர அவங்க எந்த அடிப்படையில சொல்லல, ஷரியாவின் அடிப்படையில் சொல்லவில்லை அப்படிங்கறத நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். சரிதானா? ரைட். இருந்தாலும் இங்கே நம்ம இன்னொரு ஒரு விஷயத்தை விளக்கத்தை பார்க்கணும். உமர் ரலியல்லாஹு அவர்கள் காலத்தில் உமர் ரலியல்லாஹு அவருடைய அறிவுரையின் பேரில் இது ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கறது எல்லோரும் ஒத்துக்கொண்டோம்னு சொன்னா அதுதான் உண்மை என்ற உண்மையாவும் அதுதான் அப்படி இருக்கிறதுனால நம்ம இங்க எக்ஸ்ட்ரா ஒண்ணு பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், ஃபஅலைக்கும் பிசுன்னத்தி வ சுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியீன், நீங்கள் என்னுடைய வழிமுறையை பின்பற்றுங்கள், எனக்கு பிறகு நேர்வழியில் நிலைத்து நிற்கும் அந்த ஹலீஃபாக்களுடைய நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களுடைய வழியிலே நீங்கள் பின்பற்றுங்கள் அப்படின்னா. அப்ப இவர்களுடைய வழிமுறை பின்பற்றுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நமக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு நபி மொழியில் வருகிறது, இக்தது பில்லதைனி மின் பஅதி அபீ பக்ரின் வ உமர, எனக்கு பிறகு அபூபக்கரையும் உமரையும் நீங்கள் பின்பற்றுங்கள் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த இருவருடைய பெயரை பிரத்யேகமாகவும் சொல்லி இருக்கிறார்கள். அப்படிங்கிறதுனால நம்ம இதுல சுன்னாவிற்குட்பட்டு தான் இந்த ரமதானுடைய இரவு தொழுகை நம்ம பள்ளியில ஜமாத்தாக தொழுவது வருமே தவிர அது எதுல வராது, பிதஅத்துல வராது. பிதஅத்துன்னு வந்தாதானே அது பிதஅத் ஹசனானு போகும். அப்ப அதனால என்ன செய்யணும், நம்ம இதை இப்படி தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இங்கேதான் உலமாக்கள் கேள்வி கேட்கிறார்கள். சரி, அப்ப புதிய பிதஅத்தை உருவாக்குவதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு இதை வச்சு நீங்க முடிவுக்கு வர்றீங்கன்னு சொன்னா வேற என்னென்ன பிதஅத்துகளை அவங்க உருவாக்குனாங்க? சரி, அப்படியே அவர்கள் உருவாக்குனாங்களும் ரமதானுடைய இரவு தொழுகைக்கும் மீலாதுக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப இவ்வளவு பெரிய டிஸ்கஷன் எதுக்கு போய்கிட்டு இருக்கு? ரமதானுடைய இரவு தொழுகையில் பள்ளிவாசலில் நாம் தொழக்கூடிய தராவியை ஜமாத்தாக தொழுவலாமா அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் இவ்வளவு விளக்கங்கள் போய்கிட்டு இருக்கே தவிர இது எந்த சப்ஜெக்டுக்குள்ள வரல. இது மீலாது நபி மீலாது விழா கொண்டாட்டங்களுக்கு எந்த வகையிலும் இது வரவே இல்லை. அதனால இது என்ன செய்யக்கூடாது, நீங்க எந்த வகையிலும் ஆதாரத்தை ஆதாரமாக எடுக்கவே கூடாது. இப்படியெல்லாம் பிற்காலத்தில் வரக்கூடியவர்கள் சிந்திப்பார்கள் அப்படிங்கிறதுனாலதான் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிக அழகாக சொல்கிறார்கள், குல்லு பித்அத்தின் ضலாலா வ இன் ரஆஹன் நாசு ஹஸனா. எல்லா பிதஅத்துகளும் வழிகேடுதான். வ இன் ரஆஹன் நாசு ஹஸனா, மக்கள் அதை ஹசனாவாக பார்த்தாலும் சரியே, பிதஅத்தை ஹசனாவாக பார்த்தாலும் சரியே, நல்ல பிதஅத்துனாங்களே மக்களுடைய பார்வையில் அது நல்லதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலும், மக்கள் அதை நல்லதென்றே அவர்கள் கருதினாலும் அது என்னவாகாது, ஒரு காலம் பிதஅத்தாக ஆகாது. அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகாரம் இல்லாமல் எந்த செயலும் மார்க்கமாக ஆகவே ஆகாது. அதனால் தான் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், மனி பித்ததஅ ஃபித்தீனி பித்அத்தன், யார் ஒருவர் இந்த மார்க்கத்தில் ஒரு புதுமையை உண்டு பண்ணி ஃபரஆஹா ஹஸனத்தன், அதை நன்மையான விஷயம் என்று கருதுவாரோ, ஃபகத் இத்தஹம அபுல் காசிமி, அவர் அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபுல் காசிம் என்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனை பெயர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காசிம் என்கிற பேரில் ஒரு மகனார் இருந்தார். அதனால் அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபுல் காசிம் என்கிற பேரில் காசிமின் தந்தை என்று அறியப்பட்டார். இது அபுல் காசிமுக்கு அவர் அபுல் காசிம் மீது இட்டு கட்டி விட்டார். ஒருத்தர் ஒரு பிதஅத்தை உருவாக்கிட்டாரு, செஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னா அது வெறுமனே ஒரு பாவமான செயல் அப்படின்னு பார்க்கல இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ். அதையும் தாண்டி அல்லாஹ்வின் தூதர் மீது இவர்கள் இட்டு கட்டிய அவதூறு செய்த ஒன்று. ஏ அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நியமத்தி, இன்றைய நாள் உங்களுக்கு நான் உங்களுடைய மார்க்கத்தை பரிபூரணப்படுத்தி விட்டேன், என்னுடைய அருட்கொடையை உங்கள் மீது நான் பூரணப்படுத்தி விட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சோ அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் மார்க்கம் என்ன ஆயிடுச்சு, முழுமையாயிடுச்சு. அப்ப அல்லாஹ்வின் தூதர் காலத்தில் முழுமையாக்கப்பட்டதற்கு பிறகு ஒருத்தர் புதுசா கொண்டு வந்துட்டார்னா அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு முழுமையாக மார்க்கத்தை சொல்லித் தரவில்லை அப்படின்னு ஆயிடுச்சு. அது அவதூறு தானே, அது இட்டுக்கட்டுதல் தானே. அட மீலாது விழான்னு ஒண்ணு இருக்கு, வருஷா வருஷம் இப்படி கொண்டாடினா நமக்கு இவ்வளவு நன்மைகள் இவ்வளவு சிறப்புகள் அப்படின்னு இன்றைக்கு அந்த தவறாக நம்பப்பட்டு இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலையே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியை முழுமையாக நமக்கு எத்தி வைக்கவில்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு, அல்லாஹ்விடத்தில் அருளை பெறுவதற்குண்டான வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தரவில்லையா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நேசம் கொள்வதற்கு இதுதான் வழி என்பதை இவர்கள் சொல்கிறார்களே, ஏன் இதுதான் நேசம் செய்வதற்குண்டான வழிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய நாவால சொல்லல, கலீஃபாக்கள் ஏன் சொல்லல? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு பிறகு நாற்பது வருஷம் வாழ்ந்தாங்களே, அவங்க ஏன் அதை செய்யல? மத்தவங்களுக்கு ஏன் அவங்க சொல்லல? அவர்களை விட நம்ம அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பாசத்தை காட்டிவிட முடியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடக்கும்போது அவர்கள் நடக்குகிற அதே நடக்கக்கூடிய அதே பாடி லாங்குவேஜில் நடப்பதில் பெருமிதம் அடைந்தவர்கள் சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணத்திற்காக போகும்போது வாகனியா அதாவது பிரயாணியாக அவர்கள் போகும்போது எந்த இடத்தில் ஓய்வெடுப்பார்களோ அந்த இடத்தில் ஓய்வெடுப்பதை சிறப்பாக கருதியவர்கள் சஹாபாக்கள். இப்படியெல்லாம் அங்குலம் அங்குலமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுபவித்து அங்குலம் அங்குலமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அத்துணை விஷயங்களையும் அவர்கள் ரொம்ப மைனூட்டாக பார்த்து கடைபிடித்து அதில்தான் இந்த மார்க்கத்தின் உன்னதம் இருக்கிறது என்று வாழ்ந்தார்களே, அவர்கள் செய்யாத ஒன்றை நாம் செய்வது எப்படி மார்க்கமாகும் அப்படிங்கிறத என்ன செய்யணுமோ எல்லோரும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.